புறநானூரே பொறாமைப்படும் அளவிற்கு வாழ்ந்த எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் இருக்கும் திசையை வணங்கி, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கங்களை முன்வைத்து, இந்த நாம் தமிழர் கட்சி என்ன மாற்று, எப்படி மாற்று, எதற்கெல்லாம் மாற்று? நான் தமிழன், நீங்கள் தமிழர்கள், இதை அடையாளப்படுத்துவது எது? நம்முடைய தாய்மொழி தமிழ். இந்த மொழி இன்று நேற்றல்ல, முந்தா நாள் அல்ல, 300 ஆண்டுகள் அல்ல, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த வீரம் செறிந்த தமிழ் என்கின்ற தேசிய இனத்தின் மொழி தமிழ். இன்றைக்கு இந்த மொழியின் நிலை தமிழ் நாட்டிலும் இல்லை, ஏட்டிலும் இல்லை, வழிபாட்டு தலங்களிலும் இல்லை, வழக்காட்டு மன்றங்களிலும் இல்லை, எங்கும் இல்லாத இழிநிலையில் நம்முடைய தாய்மொழி நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் தமிழை நாங்கள் தான் காக்க வந்தோம், நாங்கள் தான் பரலோகத்தில் இருந்து வந்த தேவ தூதர்கள் என்று பேசிய பெருமக்கள் தமிழுக்காக செய்தது என்ன?